ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, ஊறுகாய் பாட்டிலே தாங்க. இது ஒரு வீடியோவான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மளிகை கடையில் தான் நான் பார்த்தேன். லாங்லேருந்து பார்க்க காப்பித்தூள் பாட்டில்னு நினச்சேன். எனக்கு குட்டியாக உள்ள பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அது பிளாஸ்டிக் பாத்திரமாக இருக்கட்டும், எவர் சில்வராக இருக்கட்டும், பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், மண்பானையாக இருக்கட்டும், எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் உடனே எனக்கு குட்டியாக இருந்தால் வாங்கிடுவாங்க. இதுமாரி எத்தனை பேருக்கு லைக் இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி தான் இந்த பொருளையும் வாங்கினேன். ரேட்டு பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். 10 ரூபான்னு சொன்னாங்க. 10 ரூபாய்க்கு பாட்டிலோட ஊறுகாய் கிடைக்குதான்னு பார்த்து வாங்கினேன். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினச்சேன். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீட்டில் தயாரிக்கிற ஊறுகாய் மாரியே இருந்துச்சுங்க. நம்ம காஸ்ட்லியாக வாங்குகிற ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஆயில் அதிகமாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், உரப்பாக இருக்கும், இல்லைனா உப்பு அதிகமாக இருக்கும். இதில் அப்படி எதுவுமே இல்லைங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ட்ராவல் பண்ணும்போது லெமன் சாதம், தயிர் சாதம், இந்தமாரி கட்டு சாதம் எடுத்துகிட்டு போகும்போது கூட இதமாரி ஒரு 2 பாட்டில் வாங்கி கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போட்டேன். நீங்களும் இதுமாரி கிடச்சா.